பாண்டு மறைந்தபின் பாண்டவர்கள் தந்தையின் நண்பர்களான முனிவர்களின் பாதுகாப்பில் வளர்ந்தனர். ஆண்டுகள் கடந்தன. ஒரு நாள் குந்தி உணர்ந்தாள், என் மகன்கள் காட்டின் பிள்ளைகள் இல்லை, அவர்கள் ஹஸ்திநாபுரத்தின் வாரிசுகள். ஒரு சுபநாளை தேர்ந்து பாண்டவர்களை அழைத்து ஹஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டாள். அரண்மனையின் சபையில் திருதிராஷ்டிரன், Bhishma, விதுரன் அமர்ந்திருந்தனர். இவர்கள் பாண்டுவின் புதல்வர்கள் என்று குந்தி கூறியவுடன் சபை முழுவதும் கிசுகிசு எழுந்தது. எப்போது பிறந்தார்கள்? இது எப்படி சாத்தியம்? ஆனால் முனிவர்கள் முன்வந்து, எங்கள் கண்முன்னே வளர்ந்த பாண்டுவின் பிள்ளைகள் இவர்கள் என்று உறுதியாகச் சாட்சி அளித்தனர். விதுரன் நெகிழ்ந்து வரவேற்றார். Bhishma பாசத்தில் அந்த 5 குழந்தைகளையும் அணைத்தார். நகரின் மக்கள் ஓடி வந்து மகிழ்ச்சியில் வரவேற்றனர். அன்று திருதிராஷ்டிரன் அறிவித்தார், Yudhishthira குரு வம்சத்தின் யுவராஜன். சபை முழுவதும் மகிழ்ந்தது. பாண்டவர்களின் சிறுவயது எப்படி தொடங்கியது? சப்ஸ்கிரைப் செய்து இதிகாசக் கதைகள் பயணத்தை தொடருங்கள்.